வணக்கங்க.
வணக்கம்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேங்க.
வாங்க.
இப்போ கடலை எவ்வளோங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
ஒரு ஆறு ஏக்கரா பயிர் விட்டுருக்குங்க.
ம்
அஞ்சு அஞ்சாறு வருஷத்துலேருந்து பயிர் விட்டுருக்குறேன்.
ம்
பார்த்தா இதில் நிறையா உரம் செலவு பண்ணி பார்க்குறேன். ஆளோட ஆளு கூலி ஒரு பக்கம் இருந்தாலும் நான் விவசாயத்தில் எல்லாமும் சொல்கிற பார்க்குறேன்.
ம் ம் ம்
ஆனால் கடைசியாக வந்து பார்த்தா மகசூல் கொடுத்த மாதிரி இருந்தது. பார்த்தா அப்படியே பார்த்தா எல்லாம் வேரழுகல் அந்த மாரி எல்லாம் செத்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம் செடியெல்லாம் சாவுது.
யார் கேட்டாலும் இது வேரழுகல் வேரழுகல்னு சொல்கிறாங்க. டக்கு டக்குன்னு எல்லாம் செத்துக்கிட்டே இருக்குங்க.
ம்
இது பாருங்க, பிடுங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க.
ம் வெறும் கொடியாக தான் வருது.
வெறும் செடி தாங்க வருது, வெறும் கொடியாக தாங்க வருது.
ம்
இதுமாரி செ வெறும் செடியாக வருது. ரெண்டாவது அப்படியே முளைச்சி முளைச்சி கடல செடியாக இருக்குது.
ம் ம்
ரொம்ப மனசு உடஞ்சி நிற்கிறேன்.
ம் இப்போ கடலை அடியில் மண்ணுக்கு அடியில் போயிடுது.
நிறையா மண்ணு கல்லே போயிடுது, செடியே வரல. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஒன்றுமே இல்லை.
ம் ஆமாம்.
ரெண்டாவது அப்படியே செடியை பார்த்தா நல்லா இருக்க மாதிரி இருக்குது. அதை பிடுங்கணுன்னா செடி மொ அப்படியே முளைச்சி வந்துருக்கு. கடல ஃபுல்லாக முளைச்சி முளைச்சி நிற்கிது. அப்படியே செடி பார்த்தா பசுமையாக பசுமையாக தான் இருக்குது.
ம்
ஆனால் அந்த பாருங்க, அப்படியே முளைச்சி முளைச்சி நிற்கிது பாருங்க.
ம் ம்
ம் செடி முளைச்சி முளைச்சி வந்துருச்சு.
இந்த கடலை எல்லாமே மண்ணுக்கு அடியில் போய் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், இவ்வளோ செலவு பண்ணி ஒன்றுமே கே கேட்கல எனக்கு. இது என்னவா இருக்குன்னு எனக்கே தெரியல.
ம் ம் இது வந்துட்டு என்னன்னா வந்துட்டு பூஞ்சானம்னு சொல்லுவாங்க. பூசணம் பூத்த மாதிரி இருக்கும் செடிக்கு எல்லாமே வேரில் வந்துட்டு பூசணம் பூத்த போல இருக்கும்.
ம் செலவு. ஆமாம்.
இன்னொன்று என்னென்னா வேரழுகல் தண்டழுகல்னு சொல்லுவோம்.
ம்
செடி நல்லா இருக்கும், பச்சையாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நுனி காஞ்சி சாவர மாதிரி இருக்கும்.
ம்
அது வந்து வேரழுகல்னு சொல்லுவோம். ஆனால் வந்துட்டு இது வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக வந்து விவசாயிங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இதுக்கு வந்து தீர்வாக வந்து சுசீலா அக்ரி கிளினிக்கில் வந்து என்ன சொல்கிறோன்னா, விதை நேர்த்தி பண்ணி ஒன்று வந்துட்டு விதை நேர்த்தி பண்ணி விதையை போடலாம்.
ம் ம்
போட்டோம்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்கும். இன்னொன்று என்ன பண்ணலான்னா, விதையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு செடி சாகுதுங்க அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது மணலில் வந்துட்டு தீம் இல்லைன்னா வந்துட்டு பிளட்ஜு, இது ரெண்டில் எதையாவது ஒன்று வந்துட்டு மணலில் கலந்து வயலில் வீசும்போது வந்துட்டு பெரும்பகுதி வந்து செடி சாவறது வந்து குறைக்கப்படுதுன்னு விவசாயிங்க வந்து சொல்கிறாங்க.
ம் ம் ஆ
ஒரு சில விவசாயிங்களுக்கு வந்து இது ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ரெக்கமெண்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பகுதி எனக்கு செடி சாவறது கண்ட்ரோல் ஆகுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த செடி சாவறதுனால நிறைய விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிலக்கடலை சாகுபடி பண்ணுறதை விட்டுட்டு வேறு மாற்று விவசாயமாக வந்துட்டு சவுக்கு இந்த மாதிரி பயிர் பண்ணலான்னு அந்த மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு தீர்வாக இதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து பெரும்பகுதி இதில் குறைக்கப்படுது செடி சாவலை. ஓகே, நன்றி.
ஓகே.